வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஐபிஎல் போட்டிகள் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கும் நிலையில் நேற்றைய நாளிலே மும்பைக்கு எதிரான ஆட்டத்தில் அபாரமாக ஆடி ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறது. பஞ்சாப் அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அணியாகவே காணப்பட்டது. அந்த அணியை சிறப்பான முறையிலே அணித்தலைவராக பொறுப்பேற்று வழிநடத்தி கொண்டு போயிருக்கிறார் இந்த ஸ்ரேயஸ் ஐயர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டெல்லி அணியை அவர் இறுதிப் போட்டி வரைக்கும் அழைத்துக் கொண்டு சென்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கொல்கத்தா அணியை இறுதிப் போட்டி வரைக்கும் அழைத்துக் கொண்டு போனார். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பஞ்சாப் அணியை இறுதிப் போட்டி வரைக்கும் அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறார் இந்த ஸ்ரேயாஸ் ஐயர். அவர் பற்றி தான் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அணித்தலைவராக, ஒரு துடுப்பாட்ட வீரராக தனது பங்களிப்பை மிகச்சரியாக செய்திருக்கிறார் இந்த ஸ்ரேயாஸ் ஐயர். ஸ்ரேயாஸ் ஐயருக்கு மூன்று விதமான போட்டிகளுக்கும் அணித்தலைவர் பதவியை வழங்கலாம். அவரை இந்தியா ஏன் ஓரங்கட்டுகிறது? அவரை தொடர்ச்சியாக இந்தியாவுடைய ஒரு நாள் டெஸ்ட் மற்றும் இருபதுக்கு இருபது அணியிலே இணைக்க வேண்டும் என்றெல்லாம் பல கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் நேற்றைய போட்டியிலே பிரம்மாண்ட வெற்றியை பஞ்சாப் அணி பதிவு செய்ததுதான். நேற்றைய போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய மும்பை அணி பாரமாக துடுப்படுத்தாடி இருபது ஓவர்களில் இருநூற்று மூன்று ஓட்டங்களை எடுத்தது, ஆறு விக்கெட்டுகளை இழந்து மும்பை எப்போதும் போல துடுப்பாட்டத்தில் மிரட்டி இருந்தது. இருநூறை கடந்த அத்தனை போட்டிகளிலுமே மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றிதான் பெற்றிருக்கிறது. ஆனால் நேற்று அந்த வரலாறு மாற்றி எழுதப்பட்டது. இதுவரைக்கும் இருநூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை குவித்த மும்பை எந்த ஒரு அணியிடமும் தோற்றது கிடையாது என்ற ஒரு விதி இருந்தது. ஆனால் நேற்றைய போட்டியிலே இருநூற்று ஏழு ஓட்டங்களை எடுத்து வாகை சூடியது பஞ்சாப். பத்தொன்பது ஓவர்களிலேயே இருநூற்று ஏழு ஓட்டங்களை கடந்தது. ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்தது பஞ்சாப். எல்லோரையும் கவனிக்க வைத்த பல சம்பவங்கள் இந்த போட்டியிலே நடந்தது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஜஸ்பிரீத் பும்ராவை மிக லாபகமாக அடித்தாடி இருந்தார்கள் ஸ்ரேயாஸ் ஐயரும் ஜோஸ் இங்கிலீஷும். இந்த இருவருடைய துடுப்பாட்டம் மிக மிக அபாரமாக இருந்தது. பத்தொன்பது போட்டிகளில் இருநூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை கடந்த மும்பை வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் நேற்றைய போட்டியில் முதல் முறையாக இருநூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை குவித்தும் மும்பையினால் வெல்ல முடியாமல் போனது. அதற்கு காரணம் Shreyas Iyer, Marcus Stoinis, Josh Inglis உள்ளிட்ட சில வீரர்கள் தான். இந்த போட்டியிலே வெற்றி பெற்றதை தொடர்ந்து நாளை இடம்பெற இருக்கின்ற இறுதிப் போட்டியில் சந்திக்க போகிறது பெங்களூரு அணியை பஞ்சாப் அணி. ஆனால் இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற மகிழ்ச்சியை ஸ்ரேயாஸ் ஐயர் அவ்வளவு பெரிதாக கொண்டாடவில்லை. அவர் சொல்வதெல்லாம் ஒன்றுதான், சண்டை முடிந்து விட்டது, ஆனால் போர் முடியவில்லை என்ற அடிப்படையில் தான் அவருடைய கருத்துக்கள் எல்லாமே அமைந்திருக்கிறது. நாளை சரியாக இரவு ஏழு முப்பதுக்கு இடம்பெற இருக்கிறது அகமதாபாத் மைதானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் இறுதிப் போட்டி. இந்த போட்டியிலே இதுவரைக்கும் ஐபிஎல் கிண்ணத்தை வெல்லாத இரண்டு அணிகள் இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி இருப்பது ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பெங்களூரு அணி வென்றது கிடையாது கிண்ணம், அதே போலதான் பஞ்சாப் அணியும் கிண்ணம் வென்றது கிடையாது. இந்த பெங்களூரு அணியாக இருக்கட்டும் பஞ்சாப் அணியாக இருக்கட்டும், இரண்டு அணிகளுமே இந்த பதினெட்டு பருவ காலங்களிலும் தொடர்ச்சியாக அவர்கள் இறுதிப் போட்டிக்கு வந்தாலும் பிளே ஆஃப்ஸ், அதே நேரம் லீக் சுற்று போட்டிகள் என்று பல தோல்விகளை சர்க்கிள்களை சந்தித்தவர்கள் ஆனால் இப்போது இறுதிப் போட்டிக்கே வந்துவிட்டார்கள். இது அவர்களுக்கான தருணம். அவர்கள் எப்படி இந்த போட்டியை முடிக்கப் போகிறார்கள் என்பதை பார்க்கலாம். அகமதாபாத் மைதானத்தில் நாளையும் மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. பஞ்சாபுக்கு எதிரான போட்டியிலும் கூட மழை வந்து குறுக்கிட்டதன் காரணமாக போட்டி தாமதமாகவே ஆரம்பமானது என்பதை கவனிக்க வேண்டும். இறுதிப் போட்டி முழுமையாக இடம்பெறும் என்று ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். நாளை அந்த பிரம்மாண்ட இறுதிப் போட்டி இடம்பெறப் போகிறது. போட்டிகள் ஆரம்பித்தவுடன் உங்களுக்கான விவரங்கள் வந்து சேரும். இன்னும் ஒரு பக்கம் ஆஸ்திரேலிய அணியினுடைய மிகச்சிறந்த சகலதுறை ஆட்டக்காரரான Glenn Maxwell இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று என்று பல போட்டிகளில் முக்கியமான ஆட்டங்களில் ஆஸ்திரேலியாவுக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தவர். உலக கிண்ணங்கள் உள்ளடங்கலாக பல தொடர்களில் சிறப்பாக பந்து வீச்சு, களத்தடுப்பு, துடுப்பாட்டம் என்று மூன்று துறைகளிலும் பிரகாசித்தவர் இப்போது ஓய்வு முடிவை அறிவித்திருக்கிறார். இந்த ஓய்வு முடிவு ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளுக்கு மட்டும்தான். இருபதுக்கு இருபது போட்டிகளில் தொடர்ந்து விளையாடுவேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த சகலதுறை ஆட்டக்காரர், ஆஸ்திரேலியாவுக்கு பல போட்டிகளில் வெற்றிகளை தேடிக் கொடுத்தவர் இன்று திடீரென ஓய்வு முடிவை அறிவித்திருக்கிறார். கிளென் மேக்ஸ்வெலுடைய இந்த ஓய்வு முடிவை ஆஸ்திரேலிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் அவருக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறது ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம். அதே நேரம் ரசிகர்களும் தங்களது வாழ்த்துக்களையும் கூறியிருக்கிறார்கள். காலத்துக்கு தேவையான முடிவாகவே இது இருப்பதாக இப்போது கூறப்படுகிறது. Glenn Maxwell இனி ஆஸ்திரேலிய அணிக்காக ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலே ஆட மாட்டார். இருந்தாலும் இருபதுக்கு இருபது போட்டிகளில் தொடர்ந்து அவருடைய பங்களிப்பை வழங்குவார் என்று இப்போதைக்கு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு.